வரலட்சுமி நோம்பு முடிஞ்ச உடனே சனிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா புனர்பூஜை செய்யணும். காலையில் வந்து பழைய பூக்கள்லாம் எடுத்துகிட்டு வேறு பூக்கள் அம்பாளுக்கு சாத்திட்டு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு பசும்பால் தான் இன்றைக்கி வச்சு பூஜை பண்ணணும் காலையில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து அம்பாலை நகர்த்தி வச்சிடணும். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டில் இருக்கிற அரிசி பானையில் வைக்கணும். தனம் தானியம் வந்து வீட்டில் நிறைஞ்சி இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு அம்பாளால் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அரிசி பானையில் எடுத்துகிட்டு போய் வச்சிடணும். அப்படி வச்சுட்டு அதுக்கப்புறமா அன்றைக்கி முழுவதுமே இருக்கலாம். அப்படி இல்லைனாலும் ஒரு half an hour 1 hour வச்சு எடுத்துகிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா தேங்காவை அன்றைக்கே கூட நீங்கள் உடச்சி பூஜை அறையில் வச்சிடலாம். அப்படி இல்லைனாலும் பக்கத்தில் கோவில் இருந்ததுன்னா கோவிலில் போய் உடைக்கலாம். நான் வந்து வீட்டிலேயே உடச்சி வச்சுருவேன் தேங்காவை. இந்த தேங்காவை வந்து பார்த்திங்கன்னா இனிப்பு வகை தான் செய்யணும். குழம்புலையோ இல்லை வந்து காரமாக ஏதாவது வந்து செய்யக்கூடாது. இனிப்பு ஏதாவது செஞ்சு சாப்பிட்லாம். நம்ம அந்த இலையில வச்ச அரிசி, கலசத்தில் இருக்க அரிசியை வந்து பட்சணை ஏதாவது செய்யலாம். அம்பாள் மேலே இந்த பூவை வந்து நிலைவாசல் பூஜை அறையில் போட்டு பணத்தை பீரோவில் வச்சுட்டேன்.